முள் தீண்டிய ரோஜா சிறுகதைக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் புவனா. வாங்க கதைக்குள்ளே போகலாம். கண்ணுக்கெட்டிய தூரம் வரை கௌதம்க்கு அபியோட கார் தெரியல. நேராக அபி வீட்டு வாசலுக்கே வந்தவங்க கேட்டை தட்டவும் உள்ளேருந்து வாட்ச்மேன் எட்டி பார்த்தாரு. சொல்லுங்கள் சார். அபி வீடு தானே? ஆமாம் சார். அவங்க வந்துட்டாங்களா? இல்லை சார், சின்னம்மாவும் மற்றவங்களும் ஷாப்பிங் போயிருக்காங்க. எங்கே போயிருக்காங்க? நீங்கள் யார்? நாங்கள் அபியோட ஃப்ரெண்ட்ஸ். விவேக் முந்தி கொண்டு பதில் சொல்ல, நீங்கள் சின்னம்மாவுக்கே கால் பண்ணிடுங்க. இல்லை, நாங்கள் கால் பண்ணோம், ஃபோன் ரீச் ஆகலை. அவங்க எங்கே போயிருக்காங்கன்னு சொன்னீங்கன்னா நாங்கள் அங்கே போய் பார்த்துக்குறோம். இல்லை சார், எனக்கு அதை பற்றி தெரியாது. ஒன்று நீங்கள் சின்னம்மாவுக்கு கால் பண்ணுங்கள், இல்லையா உள்ளே வந்து வெயிட் பண்ணுங்கள். சரி, அபியோட பையன் எந்த ஸ்கூலில் படிக்கிறான்? அவன் பேர் என்ன? இதையெல்லாம் நீங்கள் ஏன் கேட்குறீங்க? அதுதான் சொன்னமே, நாங்கள் அபியோட ஃப்ரெண்ட்ஸுன்னு. என்ன சார் நீங்கள் சின்னம்மாவுக்கு ஃப்ரெண்ட்ஸுன்னா ஒன்று அவங்களுக்கு கால் பண்ணுங்கள், இல்லையா உள்ளே வந்து உட்காருங்க. ரெண்டுமே முடியாதுன்னா இடத்த காலி பண்ணுங்கள். அபியை பற்றியோ அஸ்வினை பற்றியோ யாராவது விசாரிச்சுக்கிட்டு வந்தால் எந்த தகவலும் சொல்லக்கூடாதுங்கிறது ரகுபதியோட ஸ்ட்ரிக்டான உத்தரவு. இப்போது சொல்ல முடியுமா முடியாதா? முடியாது சார். நீங்கள் சின்னம்மாவுக்கு கால் பண்ணுங்கள். வாட்ச்மேன் கதவை மூடிட, ஷிட், என்ன ஆச்சு? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி விஷ்ணு கால் பண்ணியிருந்தான். நான் எதுக்கு நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்கன்னு இவ சொன்னான். எங்கேயோ வெளியில் போகிறாங்க போல இருக்கு. என்னடா இது, இவ்வளவு கஷ்டப்பட்டு என் புள்ளைய பார்க்க முடியலையே. கௌதம், ஸ்கூலில் எல்லாருக்கும் பொங்கல் லீவ் விட்டுருப்பாங்க. ஸோ பொங்கல் முடிஞ்ச பிறகு தான் எப்படியும் குழந்த ஸ்கூலுக்கு போவான். ஒரு ஒரு வாரம் வெயிட் பண்ணு. பொங்கல் முடிஞ்ச பிறகு அவன் எந்த ஸ்கூலில் படித்தாலும் நான் கண்டுபிடிச்சி உங்ககிட்ட சொல்கிறேன். இப்போதைக்கு நம்ம வீட்டுக்கு போகலாம். கௌதம் டென்ஷனோடு முகத்தை திருப்பிக்க, டி நகரில் அந்த புகழ்பெற்ற ஜவுளி கடையின் முன் காரை நிறுத்தினா விஷ்ணு. இங்கே பாருங்கள், யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ எடுத்துக்கோங்க. மைதிலியும் ராகவியும் சுடிதார் செக்ஷனுக்கு போக, அபி அஸ்வினுக்கு ட்ரெஸ் எடுக்க போனான். குழந்தைக்கு அழகாக பட்டு வேஷ்டி சட்டை எடுக்க மைதிலியும் ராகவியும் தங்களுக்கு தேவையானதை எடுத்துக்கிட்டாங்க.
தனக்கும் அழகாய் ஒரு வேஷ்டி சட்டையை எடுத்துக்கிட்ட விஷ்ணு அப்படியே சுற்றி பார்த்துக்கிட்டே வந்தான். அங்கே மயில் கழுத்து கலரில் அழகழகாக மயில் டிசைன் போட்ட மாதிரி ஒரு புடவை இருந்துச்சு. அதை பார்த்ததும் அவனுக்கு மிகவும் பிடித்து விட அதை கொண்டு போய், மைதிலி இந்த புடவையை எடுத்துக்கிறியா? ஐயோ அத்தான், எனக்கு புடவையே கட்ட தெரியாது, எனக்கு வேண்டாம். ராகவி நீயாவது எடுத்துக்கோ. இல்லைண்ணா எனக்கு வேண்டாம். விலையை பார்த்தியா, 10,000 ரூபா. இதுக்கு நான் 4 சுடிதார் எடுத்துப்பேன். ஏனோ அந்த புடவையை வைக்க மனமில்லாமல் விஷ்ணு புடவையை கையிலே வச்சிருக்க எல்லாருமே பர்ச்சேஸ் முடிச்சுட்டு பில்லுக்காக எடுத்துக்கிட்டு வந்தாங்க. என்ன அபி, நீ எதுவும் எடுத்துக்கலையா? எனக்கு எதுவும் வேண்டாம் அத்தான். ஏய் என்ன வேண்டாங்கிற? அங்கே பாத்தியா, சொன்னது தான் தாமதம். ரெண்டு பேரும் கையில் எவ்வளோ அழுகி வச்சுக்கிட்டு இருக்காங்க. நீ என்னடானா எதுவும் வேண்டாங்கிற. இங்கே பாரு, அப்பா போகும்போது எல்லாருக்கும் தான் ட்ரெஸ் எடுத்து கொடுக்க சொன்னார். நீ வேண்டாம்னு சொன்னால் நான் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவேன். ஐயோ வேண்டாத்தான், மாமா கிட்ட எதுவும் சொல்லிடாதீங்க. அப்போது அபி, நீ இந்த புடவையை எடுத்துக்கிறியா? உனக்கு இது ரொம்ப அழகாக இருக்கும். அபி தயக்கத்தோடு அவனை பார்க்க, அபி உனக்கு இந்த புடவை ரொம்ப அழகாக இருக்கும், நீ கட்டினா அப்படியே தேவதை மாதிரி இருப்ப. ஏனோ விஷ்ணுவுக்கு அந்த புடவையை வைக்க மனமில்லை. அக்கா, அத்தான் தான் இவ்வளோ தூரம் சொல்கிறாருல்ல, வாங்கிக்கோ. ஆமாம் அண்ணி, இந்த புடவை உங்களுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும், வாங்கிக்கோங்க அண்ணி. ஒரு புறம் ராகவி, மறுபுறம் மைதிலி, கூடவே விஷ்ணு, மூவரும் வற்புறுத்த, ஆமாம்மா உங்களுக்கு இந்த புடவை ரொம்ப அழகாக இருக்கும் அஸ்வினும் சொல்ல, வேற வழியின்றி அபி அந்த புடவையை வாங்கி கொண்டாள். விஷ்ணு, அபி, ராகவி, மைதிலி நால்வருமே சிறு வயதிலிருந்து ஒன்றாகவே விளையாடி ஒன்றாகவே வளர்ந்தவர்கள் என்பதால் அவர்களுக்குள் எப்பொழுதும் எந்த கல்மிஷமும் இருந்ததில்லை. முக்கியமாய் அபி விஷ்ணுவை தன் சகோதரனாய்த்தான் பார்த்தாள். ஷாப்பிங் எல்லாம் முடித்து எல்லாரும் வீட்டுக்கு வரவே மணி 9 ஆகிவிட்டது. காரில் இருந்து ஒவ்வொருத்தராக இறங்கி உள்ளே போனாங்க. விஷ்ணு காரை பார்க் பண்ணிட்டு வர, சின்னம்மா வாட்ச்மேன் கூப்பிட, சொல்லுங்கண்ணா. அம்மா உங்களை தேடிக்கிட்டு 2 பேர் வந்தாங்க. என்ன தேடிக்கிட்டா? ஆமாம்மா. என்ன சொன்னாங்க? வந்தவங்க நீங்கள் எங்கன்னு கேட்டாங்க. ஷாப்பிங் போயிருக்கீங்கன்னு சொன்னதும் அஸ்வின் தம்பியை பற்றி விசாரித்தாங்க. பேர் என்ன, எந்த ஸ்கூலில் படிக்கிறாருன்னு கேட்டாங்க.
நீங்கள் ஏதாவது சொன்னீங்களா? இல்லைம்மா, நான் எதுவும் சொல்லலை. வந்தவங்க எப்படி இருந்தாங்க? அவர் அடையாளத்தை சொல்லவும் நிச்சயமாய் வந்தது விவேக் கௌதம் தான் அபிக்கு தெளிவாக புரிந்தது. இனிமேலும் அவங்க வந்து கேட்டால் அஸ்வினை பற்றி எதுவும் சொல்லிடாதீங்க. அதே மாதிரி இந்த விஷயத்த நான் அப்பா கிட்ட சொல்லிக்கிறேன், நீங்கள் எதுவும் சொல்ல வேண்டாம். சரிங்கம்மா. அபி யோசனையோடு உள்ளே போக எல்லாரும் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து சாப்பிட்டு அவங்கவுங்க ரூமில் போய் படுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மாடியிலிருந்து திலகா ரூமை பார்த்த மைதிலி, அம்மா இன்னுமா தூங்கலை? மைதிலி வாங்கிட்டு வந்த எல்லா ட்ரெஸ்ஸையும் எடுத்துக்கிட்டு நேராக திலகா ரூமுக்கு போனான். என்னம்மா அப்பா இன்னும் வரலையா? இன்னும் வரல, மதியம் லேட்டாக தானே போனார். போகும்போதே நைட்டு லேட்டாக தான் வருவேன்னு சொல்லிட்டு போனார். அவளிடம் மைதிலி துணிகளை எல்லாம் எடுத்துக்காட்ட அவள் ஒரு சிரத்தை இல்லாமல் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருந்தாள். என்னாச்சு? நானும் நேற்றுலேருந்து பார்க்குறேன், உங்கள் முகமே சரியில்லை. என்னம்மா ஏதாவது பிரச்சனையா? என்ன சொல்கிறது மைதிலி, நடக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. ஏம்மா என்ன ஆச்சு? முன்னெல்லாம் உங்கள் அப்பா இப்படி கிடையவே கிடையாது. எல்லாத்தையுமே நின்று நிதானிச்சு பொறுமையாக செய்வார். எப்போ அபியோட கல்யாண விஷயத்தில் அவசரப்பட்டாரோ அதிலிருந்து எல்லாத்துலேயுமே பரபரக்கிறாரு. வர வர அவர் பேசுகிறது செய்யறது எதுவுமே எனக்கு பிடிக்கல. அம்மா உங்களுக்கு நல்லாவே தெரியும், அப்பாவுக்கு அபி அக்கான்னா உயிர். அதில் அவர் ஏதாவது பேசியிருப்பார், அதையெல்லாம் நீங்கள் காதில் போட்டுக்காதீங்க. இத்தனை நாள் அவர் சொன்னது எதையும் நான் பெருசாக எடுத்துக்கல. ஆனால் இப்போ சொன்ன விஷயம் சாதாரண விஷயம் இல்லை. அப்படி என்ன சொன்னார்? அபிக்கும் விஷ்ணுவுக்கும் கல்யாணம் பண்ணணும்னு சொல்கிறாரு. மைதிலியின் கைகளில் இருந்த துணிகள் எல்லாம் சடசடவென சரிய, என்னம்மா சொல்கிறீங்க? உண்மையாக தான் மைதிலி, விஷ்ணுவுக்கும் அபிக்கும் இன்னும் 3 மாதத்தில் கல்யாணம் பண்ண போகிறாராம். அம்மா என்ன என்ன பண்ண சொல்கிற? நேற்றுக்கு மாமா வந்திருந்தாங்கல்ல, அவர் தான் இதை சொல்லியிருக்காரு. உங்கள் மாமா சொன்னால் விஷ்ணு எதையுமே தட்ட மாட்டான், அபியும் உங்கள் அப்பா கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டா. 2 பேரும் முடிவு எடுத்துட்டா அவ்வளவுதான். விஷ்ணுவும் அபியும் கட்டுப்பட்டு தான் தீரணும்.
தன் கண்ணீரை மிகவும் சிரமப்பட்டு அடக்கியவள், ஏமா அபி அக்காவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சா நமக்கும் சந்தோஷம் தானே? அப்படியே அரைஞ்சிடுவேன். நீயும் அதே மாதிரி பேசுகிற. அவளுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு குழந்த இருக்குது. அவள் புருஷன் எங்கே இருக்கான்னு தெரியல. நாளைக்கு விஷ்ணுவுக்கும் அபிக்கும் கல்யாணம் முடிஞ்ச பிறகு அவன் வந்து நின்னா என்ன பண்ணுவீங்க? ஏம்மா, அவன் அக்காவை விட்டுட்டு போய் 5 வருஷம் ஆகுது. அவ்வளவு அக்கறை இருக்கிறவனாக இருந்தா ஏன் அக்காவை தவிக்க விட்டுட்டு போக போகிறான்? மைதிலி, மரியாதையாக பேசு. நாவடக்கம் ரொம்ப முக்கியம். அவன் இவன்லாம் பேசாத. என்ன இருந்தாலும் அவர் இந்த வீட்டு மாப்பிள்ளை, உன் அக்காவோட புருஷன். அந்த மரியாதை எப்பவும் உங்ககிட்ட இருக்கணும். அப்பாவை ஏமாற்றி அக்காவை கல்யாணம் பண்ணி அவளை கொடுமையும் படுத்தி ஒரு குழந்தையோட அம்போன்னு விட்டுட்டு போயிட்டான். அவனுக்கு என்ன மரியாதை? பல்ல உடச்சிருவேன். மறுபடியும் அதே மாதிரி பேசுகிற. நீ சொன்னதெல்லாம் உண்மைதான். அதையெல்லாம் அவர் பண்ணாரு தான். ஆனாலும் உங்கள் அப்பாவும் அவரை லேசில் விடலை. அவரை எவ்வளவு தூரத்துக்கு அவமானப்படுத்தி அனுப்பிச்சாருன்னு எனக்கு தெரியும். அஸ்வின் பிறந்தப்ப ஹாஸ்பிட்டலுக்கு வந்த அவரை குழந்தைய பார்க்க கூட விடலை. அவ்வளவு பேச்சு. அதோட போலீஸில் பிடிச்சி கொடுக்க முயற்சியும் பண்ணார். விட்டிருந்தா அவரை கொலையே பண்ணியிருப்பார். எங்கே பிரச்சனை பெருசாகிட போகுதோன்னு நம்ம வீட்டில் பழைய மேனேஜர் இருந்தார் தெரியுமா? அவர்கிட்ட நான் என்னோடய நகையெல்லாம் கொடுத்து அனுப்பினேன். அதையெல்லாம் வச்சுக்கிட்டு அந்த பையனை எங்கேயாவது போய் பிழைச்சிக்க சொல்லுங்கன்னு சொன்னேன். இனிமே இந்த பக்கம் வரவே வேண்டாம்னு சொல்லுங்கன்னு சொல்லி அனுப்பிச்சேன். அதுக்கு உங்கள் அக்கா வீட்டுக்காரர் என்ன சொல்லி அனுப்பிச்சாரு தெரியுமா? என்னம்மா சொன்னார்? என்னுடைய சூழ்நிலை என்னால் இப்போ எதுவும் பண்ண முடியல. என் பொண்டாட்டியையும் குழந்தையையும் உங்ககிட்ட விட்டுட்டு போகிறேன். ஆனால் என்றைக்குமே விட்டு தர மாட்டேன்னு சொல்லிட்டு போனார். அம்மா, நீங்கள் சொல்கிறபடி அவர் உண்மையிலே நல்லவராக இருந்திருந்தா என்றைக்கோ அக்காவையும் அஸ்வினியும் தேடி வந்திருப்பார். எனக்கு தெரிஞ்சு அந்த ஆள் ஃப்ராடுமா. அவனை நம்ப வேண்டாம். அப்பா என்ன முடிவெடுக்கிறாரோ அதன்படியே நடக்கட்டும். அக்கா நல்லா இருந்தால் அதுவே எனக்கு போதும். நீங்கள் நடுவில் புகுந்து எதையும் குழப்பிடாதீங்க சொல்லிவிட்டு மைதிலி வேக வேகமாய் தன்னுடைய அறைக்கு போய் கட்டிலில் விழுந்து கதறி அழுதாள். செய்வதறியாது திகைத்து நின்ற திலகா, கடவுளே, என் ரெண்டு பொண்ணுங்களோட வாழ்க்கையும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும். அவியோட புருஷன் அவளை தேடி வரணும். என் ரெண்டாவது பொண்ணு மைதிலிக்கும் விஷ்ணுவுக்கும் நல்லபடியாக கல்யாணம் நடக்கணும். இதையெல்லாம் நீ தான்ப்பா நடத்தி வைக்கணும்.